இன்றைக்கி வந்து திராவிட மொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். திராவிட மொழிகள் வந்து பேசுகின்ற பகுதிகளை வச்சு மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் வந்து 9 மொழிகள், வட திராவிடம் 3 மொழிகள், நடு திராவிடம் 12 மொழிகள். இப்போ தென் திராவிட மொழிகள்னு எடுத்துக்கிட்டால் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, இருளா, கோத்தா, தோடா, கொரகா. சரிங்களா? இப்போ தமிழ், கன்னடம், மலையாளம் தெரியும். குடகுங்கிறது குடகுமலை காற்றில் வரும் காற்று கேட்குதா பாட்டு கேட்குதா அப்படின்னு சொல்லி கரகாட்டக்காரனோட பாட்டு வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்து துளுங்கிறது வந்து கர்நாடகத்தில் ஒரு பகுதி, அங்கே துளுங்கிற மொழி பேசுகிறாங்க. இருளாங்கிறது இருளர்கள் பேசுகிற மொழி. அதே மாதிரி தென்னிந்தியாவில் வந்து கோத்தா, தோடா, கொரகான்னு இன்னும் ஒரு 3 மொழிகள் இருக்குது. இதை SHORTCUT-ஆக எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, தமிழ், மலையாளம், கன்னடத்தை வந்து இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு இணையாக அல்லது கீழே இருக்க மொழிகள் வந்து தென் திராவிட மொழிகள். சரியா? அப்போ தமிழ், கன்னடம், மலையாளம் 3 வந்து தென் திராவிட மொழிகள். ஆந்திர பிரதேஷ் தமிழ்நாட்டுக்கு மேலே இருக்குது, அது வந்து நடு திராவிட மொழி. சரிங்களா? இப்போ தென் திராவிட மொழிகள் இது பார்த்துட்டோம். மீதி இருக்கிறதுக்கு வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதுக்கு தான் ஒரு கதை சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ ஆங்கிலேயர் காலத்தில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட துப்பாக்கியும் அதோட தோட்டாவும் இருக்குது இல்லையா? அந்த தோட்டா வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து ஒரு மனிதன் வந்து 3/4 கிலோமீட்டருக்குள்ளே இருந்து அவனுடைய முக்கியமான பகுதி இதயம், மூளையை சுட்டால் மட்டும்தான் அவன் வந்து இறப்பான். அவனே ஒரு 5 கிலோமீட்டருக்கு பின்னாடி இருந்து இல்லை 10 கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கும்போது அந்த துப்பாக்கியை வச்சு இதயத்தில் சுட்டால் கூட வந்து அவன் இறப்பான்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இதயத்தை போய் தொட்டிருக்காது. சரியா? இப்போ இதுக்கே இந்த நிலமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே துப்பாக்கி குண்டை வச்சு ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு ஒரு யானையை சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது இறக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா யானையுடைய ஓடு, மண்டை ஓடுலாம் வந்து மிக மிக வலுவானது. யானையை சுடுறதுக்கு பயன்படுத்துகிற குண்டே வேறு, ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த துப்பாக்கி குண்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண இந்த இப்போ நான் முதல்ல சொன்ன ஆங்கிலேய காலத்து துப்பாக்கி குண்டு ஒருத்தனுடைய மார்பை துளைக்குது, முதுகு பக்கம் வெளியேறிடுச்சு அப்படின்னா, மார்பை துளைச்ச பகுதியில் எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்கோ அதே அளவு ஓட்டை தான் பின்பகுதியிலே இருக்கும். ஆனால் யானையை சுடுற துப்பாக்கி குண்டு எப்படின்னா, அதோட முன்பகுதியில் ஒரு அந்த துப்பாக்கி பெரிய குண்டு தான் அது. அந்த பெரிய குண்டு அளவுக்கு ஒரு ஓட்டை இருக்கும். பின்பகுதியில் பார்த்தா முதுகே தொலைச்சிட்டு போயிடும், முதுகே பிச்சுட்டு போயிருக்கும். அதாவது முன்பகுதியில் இருக்கிறத விட பெரிய பின்பகுதியில் வந்து பெரிய ஓட்டை இருக்கும். சரிங்களா? இப்போ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ யானை வேட்டைக்கு போகிறவங்க வந்து பழைய காலத்து ஆங்கிலேய காலத்து துப்பாக்கி குண்டெல்லாம் கொண்டு போனால் அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதை வச்சு தான் அந்த SHORTCUT. கொண்டு வந்து கொடுத்து இருக்கும் தோட்டா துளைக்காது என்றான் கோபமாக. இப்போ நீர் யானை மாதிரி, சாரி காண்டாமிருகம் மாதிரி இதில் அந்த பழைய காலத்து துப்பாக்கி குண்டை வச்சு நீங்கள் சுடுறீங்க, அது ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னா அது தோலையே அது துளைக்காது. சரிங்களா? அதை வச்சு தான் SHORTCUT சொல்லியிருக்கேன். தமிழ், மலையாளம், கன்னடங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த தமிழுக்கு இணையாக, தமிழ்நாட்டுக்கு இணையாக கீழ், அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த மாநிலங்களை பேசப்படுற மொழி தமிழ், மலையாளம், கன்னடம். இதை ஞாபகத்தில் வச்சுட்டு மீதிக்கு தான் இந்த SHORTCUT சொல்லியிருக்கேன். கொண்டு வந்து கொடுத்து இருக்கும் தோட்டா துளைக்காது என்றான் கோபமாக. சரிங்களா? கொண்டுனா கொரகா. கொண்டு வந்து கொடுத்துன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கொண்டு வந்து கொடுத்து இருக்கும் தோட்டா துளைக்காது. குடகு இருக்கும் இருளா. அதுக்கப்புறம் வந்து தோட்டா தோடா.
துளைக்காது துளு, என்றான் கோபமாக கோத்தா அப்படிங்கிற அதை வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நடு திராவிட மொழிகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று நம்ம வட திராவிட மொழிகளை முதல்ல பார்த்துருவோம். சரிங்களா? இது வந்து வட திராவிட மொழிகள் பார்க்குறோம். வட திராவிட மொழிகள் வந்து குரூக், மால்தோ, பிராகுயி, பிராகுயின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்றே மூன்று மொழிகள் தான் வட திராவிட மொழிகள். SHORTCUT என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மால்னு கேள்விப்பட்டிருங்க, இந்த சிட்டியில் இருக்கிறவங்களா தெரியும், கிராமத்தில் இருக்கிறவங்க மால்னா அப்படின்னு கேட்டால் ஒரு சூப்பர் மார்க்கெட். இப்போ சூப்பர் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நிறையா சூப்பர் மார்க்கெட் ஒரே பில்டிங்கில் இருந்தால் அது வந்து மால்னு சொல்லலாம். சூப்பர் மார்க்கெட் மாதிரி பெரிய பெரிய கடைகள், சூப்பர் மார்க்கெட்னா எல்லா கடைகளும் அதில் இருக்கும். உடை கடை, உடைகள் இருக்கலாம், சாப்பாட்டு கடை ஹோட்டல் இருக்கலாம், சினிமா தேட்டர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதான் வந்து மால். சரிங்களா? மாலில் வந்து உடைகள் கடையும் இருக்கும். உடைகள் கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பிராவெல்லாம் அப்படியே வந்து தொங்க விட்டுருப்பாங்க. நிறைய கடையில் எப்படின்னா மாலில் ஒரு சில கடைகளில் உள்ளே வந்து அந்த கண்ணாடி, பெரும்பாலும் கண்ணாடி சுவர் தான் வச்சுருப்பாங்க. உள்ளே இருக்க உடைகள்லாம் வெளில தெரியும், பிரா கூட அப்படியே வெளில தெரியும். சரிங்களா? அதை வச்சு ஒரு SHORTCUT, இது கொஞ்சம் லோக்கலாக கேட்சியாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறேன். மாலில் ஒருவன் பிராவை குறுகுருவென்று பார்த்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து தூணுக்கு புடவை கட்டினா கூட ஊற்று ஊற்று பார்ப்பாம்பாங்க. அந்த மாதிரி மாலில் ஒருவன் பிராவை குருகுருவென்று பார்த்தான். இதான் SHORTCUT. எதுக்கு? வட திராவிட மொழிகளுக்கு. வட திராவிட மொழிகள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லை இந்த இது ரொம்ப லோக்கலாக இருக்குது அப்படின்னா குருவம்மா மாலில் பிரா வாங்கினான் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதான் வந்து வட திராவிட மொழிகள். சரிங்களா? இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குருவம்மானா குருவுக்கு, மாலில்னா மால்தோ, பிரானா பிராகுயி. சரிங்களா? இது முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து இப்போ இது ரெண்டு தெரிஞ்சாலே போதும். நமக்கு வந்து தென் திராவிட மொழிகளும் வட திராவிட மொழிகளும் தெரிஞ்சால் மீதி இருக்க மொழிகள்லாம் என்னவாக இருக்கும்? நடு திராவிட மொழிகளாக இருக்கும். அவ்வளோதான். இதை வச்சு மீதியை கூட படிக்காம கூட விடலாம். இருந்தாலும் நடுத்திராவிட மொழிகளே நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நடுத்திராவிட மொழிகள் வந்து தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதவா, கோண்டி, கோயா. சரிங்களா? இதுக்கு SHORTCUT என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு தெலுங்கு பெண் கதவு அடைக்காமல் கோடி முறை நாய் போல் கூவி கூவி போண்டா, கோலமாவு, பஜ்ஜி, கொய்யா விற்றும் யார் மண்டையிலும் ஏறலை. ஒரு பொண்ணு இருக்கா, தெலுங்கு பொண்ணு, அவ வந்து கோடி தடவை கத்துறா, என்ன இருக்குது, கோலமாவு இருக்குது, போண்டா இருக்குது, பஜ்ஜி இருக்குது, கொய்யா இருக்குது அப்படின்னு கூவி கூவி விற்கிறா. அப்படி கூவி கூவி நாய் மாதிரி கூவி கூவி விற்றும் அந்த பக்கம் போகிற யாருமே வந்து யார் மண்டையிலும் அது ஏறலை. அந்த சத்தமே அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. இதான் வந்து ஒரு இது. இப்போ வந்து பாருங்கள், தெலுங்கு பெண், தெலுங்கு பெண்ணுக்கு வந்து பெங்கோ, கதவுங்கிறதுக்கு கதபா, கோடி முறைங்கிறதுக்கு கோண்டி, இந்த இன்ன எடுத்துட்டா கோடி வரும் பாருங்கள். நாய் போல் நாய் நாய்க்கு. சரிங்களா? கூவி கூவி, ரெண்டாவது கூவிக்கு வந்து கூயி, போண்டாங்கிறது கோண்டா மொழி, கோண்டாவை தான் போண்டான்னு எழுதியிருக்கேன். கோலம் கோலமாவுன்னு வச்சுக்கோங்க, கோலாமி, பஜ்ஜி பர்ஜி, கொய்யா கோயா, மண்டையில் மண்டா அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதான் வந்து SHORTCUT. நீங்கள் வந்து இந்த நடு திராவிட மொழிகள் கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா தென் திராவிட மொழிகளும் வட திராவிட மொழிகளும் தெரிஞ்சாலே இது வந்து நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா மீதி இருக்கிற மொழிகள்லாம் வந்து நடுத்திராவிட மொழிகள். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தெலுங்கு வந்து நடுத்திராவிட மொழிகளில் வரும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டாப்ளர் எஃபெக்ட் ஃபார்முலாஸ் வந்து கதையாக சொல்ல போகிறேன் அடுத்து. அந்த ஃபார்முலாஸை வந்து மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை, நிறைய ஃபார்முலா இருக்கும், அதில் எதையுமே மனப்பாடம் பண்ண தேவையில்லை. அந்த காணொளி விரைவில் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.